வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு அறநூறு what BLDC மோட்டார் தான் காயில் கட்டிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் வாட் ஃபார்மேட்டில் கட்டிக்கிட்டு இருக்கோம். இதனோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறதுக்கு இது ஃபஸ்ட் டைமாக. முன்ன வந்து பார்த்திங்கன்னா அறநூறு வாட் ஃபார்மேட்டில் கட்டினோம். இப்போது இது வேறு ட ம ஃபார்மேட்டில் கட்டி இந்த அறநூறு வாட் மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு four fifty, five hundred, five fifty அந்த மாதிரி பேனலில் ரெண்டுத்தில் தான் ரன் ஆகும். மூணு பேனலில் ரன் பண்ணி தண்ணி இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுக்க முடியுமா, ஆர்பிஎம் இன்க்ரீஸ் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு வைண்டிங் கொஞ்சம் ஹெவியாக பண்ணி ஃபார்மேட் மாற்றிருக்கோம். எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ நாலு போல் வைண்டிங் பண்ணியாச்சு. மீதி இருக்கிற இன்னும் எட்டு போல் வைண்டிங் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முன்ன முறை பார்த்தீங்கன்னா வெளியே ஓப்பனில் எடுத்து தான் கட்ட முடியும் அந்த ஃபார்மேட்டுக்கு. இந்த ஃபார்மேட்டுக்கு ஓப்பனில் எடுக்க தேவையில்ல, உள்ளே வச்சே கட்டிடலாம். கட்டி முடிச்சுட்டு எப்படி ரொட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். எட்டு போல் இப்போது வைண்டிங் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்னும் நாலு போல் தான். நாலு போல் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இன்னும் மூணு லைனும் லூப்புக்கு கனெக்ஷன் ரெண்டு லைன் எடுத்துட்டிங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. வைண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை வைண்டிங் காப்பர் கம்பி வந்து பார்த்திங்கன்னா மாற்றி பண்ணியிருக்கோம். எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பன்னெண்டு போலுமே காயில் கம்ப்ளீட்டாக கட்டியாச்சு. அப்படி இருக்குது பாருங்கள் ஃபுல்லாகவே. ரெண்டு லூப்பு மூணு இன்னு பக்காவாக முடிஞ்சது. வெளியே எடுக்காமே கட்டிட்டோம். ஒயர் இன்புட் லைன் கொடுத்துட்டு எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்ப்போம். வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குன்றதை பார்க்கலாம் எப்படி ஒர்க். காயில் ஃபுல்லாக கம்ப்ளீட் கட்டியாச்சு. லூப்க்கெல்லாம் சால்ட்ரு பண்ணி இன்புட் லைனாகவும் வெளியே எடுத்தாச்சு. இப்போது பாட்டம் கேப்பு ஆயில் கேப் போட்டுட்டு மேலே பேரிங் எல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு எம்டி எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு செக்கிங் பண்ணிவிடுவோம். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக இம்ப்ளர் எல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி அந்தளவுக்கு பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அவுட்லெட்லாம் எடுத்துகிட்டு போர்டு கனெக்ட் பண்ணியாச்சு. சென்டர் சாஃப்ட் மேக்னெட்லாம் ஃபிட் பண்ணிட்டோம். பாட்டம் ஆயில் கேப்பும் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ ஆன் பண்ண போகிறேன். எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நல்லா அருமையாகவே ரொட்டேட் ஆகுது. இந்த டைப்லேயும் பார்த்தீங்கன்னா தெரியும் கிளியராக ரொட்டேட் ஆகுது. ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகும். போர்வெல் மோட்டார் கிளாக் வைஸும் இது ஆன்டி கிளாக் வைஸும். என்ன ரீசன் அப்படின்னா சென்டர் சாஃப்ட் டச் வந்து அதுக்கு மேல் பக்கம் இருக்குது, இது கீழ் பக்கம் இருக்குது. அதனால தான் நார்மலாக கிளாக் வைஸில் தான் ரொட்டேட் ஆகுது. அடியில் வரதுனால ஆன்டி கிளாக் வைஸில் தெரியுது. சூப்பராக ரொட்டேட் ஆகுது இந்த டைப்பு. அந்த டைப்பை விட தண்ணி கொஞ்சம் சேர்ந்து தள்ளுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம், ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ டெஸ்டிங் போட்டிருக்கோம் நம்ம ஷாப்பில். ஒன்றரை டெலிவரி பைப்பு தான் இங்கே இருந்தது. அது மோட்டாரில் வரது ஒன்றரை டெலிவரி தான் அவுட் வரும். அதில் நம்ம ரெண்டாக கொடுப்போம். ஒன்றரை டெலிவரி ரெண்டு மூணு அடி தூரத்தில் போய் விழுந்துக்கிட்டு நல்லா ப்ரெஷராகவே. பழைய டைப் அந்த இதில் வந்ததை விட இது ப்ரெஷர் நல்லாவே கூட வருது. வித்தியா வேரியேஷன் நல்லாவே தெரியுது. டைம் இப்போ நாலரை மணி. வெயில் மீடியமாக தான் இருக்குது. நம்ம ஷாப்போட டெஸ்டிங் டெமோ பேனல் தான் இது. உடஞ்ச பேனலுங்க. அதுலேருந்து தான் லைன் கொடுத்துருக்கோம்.
தண்ணி நல்லா சூப்பராகவே வந்துக்கிட்டு இருக்குது ப்ரெஷரோட. கஸ்டமருக்கு நாளைக்கு டெலிவரி கொடுத்துட வேண்டியதுதான் அந்த மோட்டாரு. ஆல்ரெடி நம்ம இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ கட்டின வைண்டிங் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் பத்தலை. அதில் வந்த மாடலில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா காப்பர் ராடு மாற்றி கட்டினோம். அந்த டிசைன் வந்து செட் ஆகலை. இதுதான் கரெக்டாக ஷூட் ஆகிருக்கு. தண்ணியும் நல்லா ப்ரெஷர் கிடைக்கிது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். பிஎல்டிசி மோட்டார் சர்வீஸ்னால் நம்மக்கிட்ட அனுப்பிவிட்டால் பண்ணி கொடுப்போம். ஒன்று ஸ்பேர் அவைலபிள் இருந்துச்சுன்னா கன்ஃபார்மாக பண்ணிக்கலாம். ஸ்பேர் அவைலபிள் இல்லைன்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. ஏன்னா நிறைய மாடல் பிஎல்டிசி இருக்குது. இந்த மோட்டாருக்கு வந்து பார்த்திங்கன்னா பேரிங்கு மேக்னெட் நாலு மேக்னெட் உடஞ்சிருச்சு, காயில் கட்டியிருக்கோம், போர்டு மாற்றிருக்கோம், water shield, oil shield, top cap எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றிருக்கோம். அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தான் போகும். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா புது மோட்டார் வாங்குறதுக்கு இது பாதி அமௌண்ட்டில் கம்ப்ளீட் ஆகிடும். இன்னொரு ஒரு வருஷம் கை வைக்காமல் நீட்டாக ஓட்டலாம். Okay, bye.